ஹலோ, தெரியுதா எல்லாருக்கும்? கேக்குதாக்கா? தெரியுது. நல்லா கை தட்டலாமே ஒரு வாட்டி. ரொம்ப அமைதியா இருக்கீங்க. ஊரோட கட்டுப்பாடு எதுவும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இன்னைக்கு வந்து யார் நமக்கான நாள், நம்ம தான் நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
கும்பாபிஷேக நாள்.
அதனால ஆண் இளைஞர்கள்லாம் இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
இளைஞர்கள்லாம் இந்த இருக்காங்க அந்த சைடு.
அந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் பாரு. ஆமா ஆமா.
ஆடாடாடாடாடா அங்கிட்டலாம் இருக்காங்க. இருந்தாலும் சின்ன ஒரு போட்டி மட்டும் வச்சுக்கலாமா?
ஆ என்ன போட்டி?
எங்க பெண்கள்லாம் நாங்க கைத்தட்ட சொல்றோம், உங்க ஆண்கள் சிங்கங்கள்லாம் நீங்க கைத்தட்ட சொல்லுங்க.
சரி,
எந்த சைடு சவுண்டு சும்மா வைப் ஆகுதுன்னு பார்க்கலாமா?
நீங்க என்ன அப்படியே அலறணுமா?
அப்படியே அலறணும், அப்படியே ஸ்டேஜில் ஏறி வந்து அடிக்கணும் அப்படியே அண்ணனை அந்த மாதிரி.
எங்க பாப்போம், எங்க பாப்போம் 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 பாப்போம்.
அக்கா தட்டி விடுங்க அக்கா சும்மா.
எனக்கு என்னமோ இது கை தட்டுற சத்தம் மாதிரி தெரியல.
பின்ன என்ன சத்தம்?
எங்கேயோ கிராமத்துல சாணி தட்டுற சத்தம் மாதிரி கேட்குது. இருந்தாலும் பங்காளி நம்ம எல்லாம் ஆண் ஜாதி ஆண் வர்க்கம் விட்டு கொடுக்கறனால ஜோரா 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 எங்க பாப்போம். பாத்தி இல்ல சும்மா அதிருது இல்ல.
என்னக்கா நம்மளாம் சகச்சவங்க இல்ல, கையை தட்டுங்க நல்லா, மாமா மேல உள்ள கோவத்தெல்லாம் காட்டுங்க அப்படியே. பரவாயில்லைங்க,
மாமா மேல உள்ள கோபத்திலையா அம்புட்டு கூத்தடிச்சு போய் குறுங்கி போய் உட்காந்துருக்கு. எங்க பங்காளியில அப்புறம் பாரு, விசில் சத்தம் பாரு. எங்க பங்காளி
அப்படிலாம் இல்ல. எங்க பெண்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, நம்மளாம் அமைதியா இருந்தே சாதிக்கிறவங்க, இந்த மாதிரிலாம் அலப்பறைய போட வேணாம், கொஞ்சம் லைட்டா
என்ன சொல்றாங்க? ஓ, நீங்க அமைதிப்படையாவே இருங்க, நாங்க பூரா அதிரடிப்படையாவே இருந்துட்டு போறோம்.
பரவாயில்ல
இருந்தாலும் நீ பாடுறது எங்க பங்காளிகளுக்காக எங்க சகோதரிகளுக்காக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாருக்கும் சேர்த்து வச்சு ஒரு பாட்டு பாடுதா.
அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே எந்த ஒரு மச்சான்களுக்காகவும் பாடிடலாமா?
மச்சாங்களுக்கா
எல்லாரும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தலையில ஏதோ ஒண்ணு கிடைச்சா போட்டுட்டு அப்படியே குளிர்ல நடுங்கிட்டு இருக்காங்கல்ல.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆமாமா,
முக்கியமா பாத்தீங்களா துண்டு தான் போட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே.
ம் ம்
அதனால அப்படியே அந்த துண்டை வச்சு ஒரு பாட்டு பாடிடுவோமா?
நல்லா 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 நல்லா.
பாடிடுவோமா? thengapoo thundu potu திருவழியா போற மச்சான் வாங்க, அந்த பூங்காவனத்து பக்கம் நீங்க, அந்த பூங்காவனத்து பக்கம் நீங்க போனா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க. வரீங்களா? தேங்காப்பு அம்மா தேங்காப்பு thengapoo thundu potu திருவள்ளியா போற மச்சான் வாங்க, thengapoo thundu potu திருவள்ளியா போற மச்சான் வாங்க, அந்த பூங்காவனத்து பக்கம் நீங்க, பூங்காவனத்து பக்கம் நீங்க பொண்ணா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க, அந்த பூங்காவனத்து பக்கம் நீங்க பொண்ணா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க. தேங்காப்பு மாமா தேங்காப்பு thengapoo thundu potu திருவள்ளியா போற மச்சான் வாங்க.
பருவமான நானும் பருவமான பருவமான நாள் முதலா பார்த்து பார்த்து எங்கிற நீ எங்க, பருவமான நாள் முதலா பார்த்து பார்த்து எங்கிற நீ எங்க. ஒரு பங்குனியா மாசத்துல நீங்க, பங்குனியா மாசத்துல நீங்க ஒரு பரிச ஒண்ணு போட்டுக்கலாம் வாங்க. ஒரு பங்குனியா மாசத்துல நீங்க ஒரு பரிச ஒண்ணு போட்டுக்கலாம் வாங்க. தேங்காப்பு மாமா தேங்காப்பு thengapoo thundu potu திருவள்ளியா போற மச்சான் வாங்க. ஜோடியாக நாம ஜோடியாக ஜோடியாக நாம ஜோடியாக ஜோடியாக தெரிஞ்ச பொண்ணு ஒரு சனம் எசுறது எங்க, ஜோடியாக தெரிஞ்ச பொண்ணு ஒரு சனம் எசுறது எங்க. சொந்தமாக்க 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 சொந்தமா சொந்தமாக்க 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 சொந்தமா சொந்தமாக்க வேணுமன்னா நீங்க, சொந்தமாக்க வேணுமன்னா நீங்க கழுத்துக்கு ஒரு தங்க செயினை தாங்க. சொந்தமாக்க வேணுமன்னா நீங்க கழுத்துக்கு ஒரு தங்க செயினை தாங்க. தேங்காப்பு மாமா தேங்காப்பு thengapoo thundu potu திருவள்ளியா போற மச்சான் வாங்க. கல்யாணம் நானும் கல்யாணம் கல்யாணம் நானும் கல்யாணம் கல்யாணம் நானும் கல்யாணம் கல்யாணம் ஆகாம கன்னி பொண்ணா எங்கிற நீங்க, கல்யாணம் நானும் கல்யாணம்.
ஏய்,
என்னாச்சு?
அவர் எத்தனை கல்யாணம் தான் பண்ணுவார் மனுஷன்?
அவர் இல்லைங்க, நானு.
அப்படியா?
ஆமா,
நீ அவர் பக்கத்துல போய் கேட்டவனா அவருக்கு தான் கல்யாணம், அவருக்கு தான்.
அவர் எங்க டேடி.
ஓ டேடி,
எவ்வளவு நாள் தான் நானும் கல்யாணம் ஆகாம இருக்கிறதா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன்.
இருந்தாலும் நீ பெரிய கேடி. ஆமா,
அதான் அப்படியே போகும்போது இந்த ஊர்ல யாராச்சும் அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போயிடலாமான்ட்டு ஒரு பிளான்.
உனக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்கா?
ஆமா,
பங்காளிகள் ரெடியா இருங்க, கச்சேரி முடிஞ்ச உடனே அந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிருங்க யாராவது.
கல்யாணம் நானும் கல்யாணம் கல்யாணம் ஆகாம கன்னி பொண்ணா எங்கிற நீங்க, கல்யாணம் ஆகாம கன்னி பொண்ணா எங்கிற நீங்க. கண்டவக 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 கண்ட கண்டவக கண்டவ கண்டவக இயேசுவாக நீங்க, கண்டவக இயேசுவாக நீங்க. கழுத்துக்கு ஒரு தங்க செயின் தாங்க. இங்க கண்டவக இயேசுவாக நீங்க, கழுத்துக்கு ஒரு தங்க செயின் தாங்க. தேங்காப்பு மாமா தேங்காப்பு thengapoo thundu potu திருவள்ளியா போற மச்சான் வாங்க. thengapoo thundu potu திருவள்ளியா போற மச்சான் வாங்க. அது பூங்காவனத்து பக்கம் நீங்க, பூங்காவனத்து பக்கம் நீங்க பொண்ணா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க, பொண்ணா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க, பொண்ணா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க, பொண்ணா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க. தன்னானே தானே தன்னானே தந்தானே நானே நானே தந்தானே நானே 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 தந்தானே நானே நானே தந்தானே நானே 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 ஏ தன்னானே நானே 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 தன்னே நானே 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 ஏ தன்னே நானே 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 ஏ தன்னே நானே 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 நானே.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிற அத்தனை நன்றி பாராட்டி உண்மையிலேயே.